வணக்கம், big topic with Karthick MaayaKumar. பாகிஸ்தானோட முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை நட்ட நடு ரோட்ல பட்ட பகல்ல படுகொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த உலகத்தோட மிகப்பெரிய செய்தி ஊடகங்கள்லாம் இந்த ஒரு நபர் சார்ந்த செய்தியை தான் தலைப்புச் செய்தியை இப்போ வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது காரணம், இவர் ஒரு பப்ளிக் ரேலியில கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த ரேலியில திடீர்னு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. அதுல இவர் காயம் அடைஞ்சிருக்காரு. சாதாரண நபர் கிடையாதுங்க. இந்த பாகிஸ்தான் கிரிக்கெட் அணி இருக்குல்ல, இதோட பிதாமகனா ஒரு காலத்துல திகழ்ந்தவர் imran khan. அப்படின்னாலே கிரிக்கெட் உலகத்துல எல்லாருக்குமே ஒரு வித ஈர்ப்பு வரும். ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இவர்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட நபர் தான் பின்னாட்கள்ல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானா ஆள்றவரா மாறினார். It means பாகிஸ்தானோட பிரதமரா இருந்தார். பாகிஸ்தானோட 22வது பிரதமரா இவர் அந்த பதவியை அலங்கரிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா 2018 வருஷம் ஆகஸ்ட் மாசத்துல இருந்து. அதுக்கப்புறம் முழுமையா பதவியில இருப்பார்னு பார்த்தா நிலைக்கல. கடந்த ஏப்ரல் மாசம், இந்த வருஷம் கடந்த ஏப்ரல் மாசம் பார்த்தீங்கன்னா இவர் அந்த பதவியிலிருந்து நீக்கம் பண்ணி வெளியே அமுச்சு விட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போல உங்க மேல நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை இல்லை, உங்கள் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரும்னு பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்ணி அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்தி இவருக்கு பெரும்பான்மை இல்லை நிரூபிச்சு வெளியே அனுப்பி விட்டாங்க. சும்மா இருப்பாரா இம்ரான் கானு? இவர் என்ன பண்ணிட்டாப்ல, செய் அல்லது செத்துமடி அப்படின்ற இயக்கம் ஒன்றத்தை ஆரம்பிக்கிறாப்ல. ஆரம்பிச்சு பாகிஸ்தானை இப்ப ஆண்டுகிட்டு இருக்காங்களா அரசியல்வாதிகள், ஏன்னா இப்ப இருக்கிறவங்க தான் இதுக்கு முன்னாடி இவருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அதன் மூலமா இவரோட ஆட்சியை கவிழ்க்க செஞ்சு வெளியே அனுப்பி விட்டுருந்தாங்க. அதே எதிர்கட்சியினர் தான் இப்ப பாகிஸ்தானை ஆண்டுகிட்டு இருக்கவங்களா இருக்காங்க. அவங்களை எதிர்த்து தான் இவர் இப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தையே ஆரம்பிச்சாப்ல. கிட்டத்தட்ட கடந்த 6 மாதமா இவர் பாகிஸ்தான்ல இருக்க மூலா முடுக்குகள்லையும் ஃபுல்லா அலைஞ்சுக்கிட்டு இருக்காருங்க, பேரணி போராட்டம்னு சொல்லிட்டு. இப்ப இருக்க அரசு மக்களுக்கு எதிரான அரசு, இதை அகற்றிய தீர்வுன்னு மனுஷன் களமிறங்கிட்டாப்ல. இவர் இந்த குறிப்பிட்ட செய் அல்லது செத்துமடி இயக்கத்தோட ஒரு பகுதியா இந்த வஜ்ராபாத் அப்படின்ற பகுதியில பேரணியில ஈடுபட்டாப்ல. சும்மா சொல்லக்கூடாதுங்க, மேசிவான கிரௌடு. இந்த பேரணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வண்டி ஒன்று இருக்கு, அந்த ஓப்பனான வண்டி, அது மேல ஏறி நின்னபடி தான் மக்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, போராட்டத்துக்கு எதிராக அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த டாப்பு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி அளிச்சிருந்தாரு. இந்த வண்டிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஃப்ளோர் மாதிரி வச்சிருக்காங்க. அங்கே அந்த ரிப்போர்ட்டர் வந்துட்டாங்க. அவங்க கிட்ட இவர் கேட்குற கேள்விகள்லாம் பதில கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தாப்புல. அப்போ அந்த ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டாங்க, சார் இது போல பாகிஸ்தான் அப்படின்னாலே பயங்கரவாதிகள் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. உடனே ஒரு புரியுது, இப்போதைக்கு பாகிஸ்தானில் பயங்கரவாதிகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டுகிட்டு இருக்காங்களா அரசினர், அவங்க தான் ஓப்பனாக அடிச்சாரு. இந்த ஒரு பதிலை கேட்குறப்ப நமக்கே எப்படி இருக்கு குபீர்னு, என்னடா பாகிஸ்தானுக்குள்ளேயே இருந்துட்டு இப்போ இருக்கிற அரசை பற்றி எப்படி பேசுறாருன்னு. அப்போ அவங்க எப்படி ஃபீல் பண்ணியிருப்பாங்க பாருங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் கம்மி, இதை விட அதிகமாக பேசியிருக்காரு அரசுக்கு எதிராக. இந்த பேட்டிலாம் கொடுத்து முடிச்ச கையோடு அந்த வண்டியோட டாப்பு ஏறிட்டாருங்க. அவர் கூடவே இந்த ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு பல பேரும் மேலே நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பாடல் ஒன்று பின்னாடி ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த பாடல் சார்ந்தே இந்த பேரணி முன்னோக்கி அப்படியே வந்துகிட்டு இருக்கு. திடீர்னு துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்குதுங்க. அது ஒரு புல்லட் வெளியேறின மாதிரிலாம் தெரியல, பட்டு பட்டு பட்டுன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த சத்தம் கேட்ட அடுத்த நொடியிலேயே imran khan அப்படியே சரிஞ்சு கீழே விழுறாப்புல. வண்டி மேல டாப்ல இருந்தவர் அப்படியே சரிஞ்சு கீழே விழுறாரு. இவரோட வலது காலில் பார்த்தீங்கன்னா குண்டு பாஞ்சிருக்கு, கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக இவருக்கான பாதுகாப்புல இருப்பாங்க பார்த்தீங்களா அதிகாரிகள், அவங்க பட்டு பட்டுன்னு ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வராங்க. அந்த டாப்ல இருக்க இம்ரான் கானை அப்படியே கீழே அந்த கார் வரைக்கும் அவரோட கைகளை பற்றுனபடி அப்படியே அடிச்சுட்டு வராங்க கீழே. செம ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன் அங்கே கிரியேட் ஆயிடுச்சு. அந்த கார்ல அவரை ஏற்றி அமர வச்சு அதுக்கப்புறம் அந்த கார் மருத்துவமனை நோக்கி போச்சுங்க. ஆக்சுவலாக அந்த பிரச்சார வாகனம் இருக்கே, அதுல இருந்து காருக்குள்ள ஒரு ஏற்ற படலம் இருக்கே, அதுவே பார்க்க அப்படி இருந்துச்சு. சுத்தி பார்த்தீங்கன்னா இந்த கையில பெரிய ரைஃபிளை வச்சுக்கிட்டு இவரோட பாதுகாப்பு அதிகாரிகள் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரையும். அடுத்து யாராவது துப்பாக்கியில சுட்டுவாங்களோ சுட்டுவாங்களோன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஓப்பன் பிளேஸ் அது. இவர் அங்கிருந்து இந்த வண்டியில இருந்து இறங்கி காருக்குள்ள போறது கொஞ்சம் இடைவெளி இருக்கு நடுவுல, அதுக்குள்ள யாரோ அட்டாக் பண்ணிட்டா இந்த பேனிக் வேற இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் ஒரு வழியா காருக்குள்ள சேஃபா ஏற்றப்பட்டு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகப்பட்டாரு. மருத்துவமனை போற வரைக்குமே மனுஷன் சுயநினைவோடு தான் இருந்திருக்காரு. அதுவும் இவரை சிகிச்சைக்காக அனுமதிக்கிற குறிப்பிட்ட வார்டு இருக்குல்ல, அந்த வார்டு வரைக்குமே இவர் மற்றவங்களை பிடிச்சி தாங்கி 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 தான் போனார். அதுக்கப்புறம் தான் ஸ்ட்ரெச்சர் வரவழைக்கப்பட்டு அதில் அவர் கிடத்தி கொள்ளப்பட்டு அதுக்கப்புறமா உள்ள குறிப்பிட்ட அறைக்கு அழைச்சிட்டு போனாங்க. இதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது கரெக்டாக கொடுக்கப்பட்டிருக்குங்க. நல்ல வேளை உயிருக்கு ஆபத்து இல்லைன்னு டாக்டர்கள் சொல்லிட்டாங்க. அண்ட் ஆனால் இவரால் ஒரு 3 வாரங்கள் வரைக்கும் நடக்க முடியாது அப்படின்னும் இப்போதைக்கு மருத்துவமனை வட்டார தகவல்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா காலில் பலமாக குண்டு பாஞ்சிருக்கான். ஸோ அதனால தான் எந்த ஒரு பிரச்சனை அப்படின்றாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட 14 பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட ரேலியில் கலந்துக்கிட்டு இருந்தாங்களே இவர் கூட இருந்தாங்க பாருங்க. இதுமாதிரி மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா 14 பேருக்கு காயம். அண்ட் இம்ரான் கானோட ஆதரவாளர் ஒருத்தர் கொல்லப்பட்டார் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில். ஆக்சுவலாக இந்த ஒரு கூட்டத்தில் இம்ரான் கானை மட்டும் இவரோட ஆதரவாளர்கள் ஹீரோவா பார்க்கல, இன்னொரு புது ஹீரோ முளைச்சிருக்காப்புல, ஒரு இளைஞன். என்ன நடந்திருக்குன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இம்ரான் கானோட இந்த வாகன அணிவகுப்பு கண்டக்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. சுத்திலும் பார்த்தீங்கன்னா இம்ரான் கானோட ஆதரவாளர்கள் பொதுமக்கள் நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் கையில் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு இம்ரான் கானை நோக்கியே சுட ஆரம்பிச்சிருக்காரு. இதை அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பையன் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு பயப்படவே இல்லைங்க. அவ்வளோ கிட்ட போனவர் அவரோட கையை பிடிச்சி இறக்கி அதை முறுக்க ட்ரை பண்ணியிருக்காப்புல கையை. அதுக்கப்புறம் அந்த நபர் அங்கிருந்து ஓடவும் ட்ரை பண்ணியிருக்காரு. துப்பாக்கியோட இந்த நபர் ஓடுறதை பார்த்து அங்கிருந்த மக்கள்லாம் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் எல்லாருமே எங்க ஓடுறதுன்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அட்டாக் பண்ண வந்தான் பாருங்க, இவனும் கூடயே சேர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கான், அவங்க கூடயே சேர்ந்து. ஆனா பின்னாடி ஒருத்தர் தடுக்க வந்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவரு பயப்படாம எது வரைக்கும் ஓடுறாரோ அது வரைக்கும் அவரும் பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா அந்த நபர் மட்டும் அங்க இல்லாம இருந்திருந்தாருன்னா, இந்த மக்களை காப்பாற்ற இல்லாம இருந்திருந்தாருன்னா இன்னும் எத்தனை உயிர்கள் போயிருக்குன்னு தெரியல. ஸோ இதனால இந்த குறிப்பிட்ட இளைஞன் இருக்கார்லங்க, இவரை அந்த பகுதி மக்கள்லாம் ஹீரோவா தூக்கி சுமக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லிட்டரலா தோல்ல வச்சு எல்லாம் தூக்கி கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பர்ப்பா, நீ மட்டும் இல்லாம இருந்தா பல உயிர்கள் இங்க போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, ஃபேஸ் இப்ப தெளிவா தெரியும் நினைக்கிறேன். இந்த நபர் தாங்க அவரு.
ஆக்சுவலாக இவரோட இந்த ஒரு வீர செயல் இருக்குல்ல, இதுக்கப்புறமா நிறைய பேர் அவர்கிட்ட பேட்டி எடுக்க ஆரம்பிச்சாங்க. எப்படிங்க ஃபீல் பண்றீங்க, உங்களுக்கு எப்படி அந்த தைரியம் வந்துச்சு, நீங்க உங்களோட உயிரை கூட துச்சமா மதிச்சு இம்ரான் கானுக்காக எப்படி இருந்தாலும் இறங்கியிருக்கீங்க களத்துல அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இல்லைங்க, நான் அவரோட தீவிரமான ஒரு ரசிகன், அதுக்கப்புறம் தான் நான் அவரோட தொண்டை, அவருக்காக நான் உயிரையும் கொடுப்பேன். இந்த பேரணிக்கு அவர் அழைச்சதுனால தான் நாங்கள் எல்லாருமே வந்திருந்தோம். அவரை நோக்கியே ஒருத்தன் துப்பாக்கி தூக்கி மேலே காமிச்சுக்கிட்டு இருந்தான், சுட ஆரம்பிச்சுட்டான். இதை பார்த்து எப்படிங்க என்னால் ஓட முடியும்? ஓடலை, நின்ன, என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு அவனை தடுக்க முற்பட்டேன், தடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த நிகழ்வு நடந்த உடனே முதற்கட்ட தகவலும் வெளியாகும் பார்த்தீங்களா. அப்போ என்ன சொல்லப்படுச்சுன்னா, இந்த வாகனத்துக்குள்ளே இருந்த யாரோ தான் இவரை சுட்டிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட தாக்குதல் அப்படின்றது இவர் சார்ந்த இயக்கத்துல இருக்கிறவங்களாலேயே, இவர் கட்சியை வச்சிருக்காப்புல பிடிஏ தெரியும் நம்புறேன், அந்த கட்சியை சேர்ந்தவங்களா கூட மேபி அவங்க இருக்கலாம், அது இதுன்னு கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது, இல்ல அந்த வாகனத்துக்கு மேல நின்றுட்டு இருந்த யாருமே இது காரணம் கிடையாது, இவரோட சொந்த கட்சியினரும் காரணம் கிடையாது, கீழே இருந்துதான் யாரோ சுட்டிருக்காங்க. இதனாலதான் புல்லட் பாத்தீங்கன்னா அந்த ஓப்பன்னு சொன்ன பார்த்தீங்களா டாப்ல அந்த வண்டியில, அதுக்கு மேல வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆள் நிக்கிறது தெரியும், கீழே கால்கள் பார்த்தீங்கன்னா மறைப்போடு மறைக்கப்பட்டிருக்கும் ஃபுல்லா. அந்த மறைப்பை தாண்டி கொண்டு வந்திருக்கு, அதுதான் அவரோட காலில் காயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க கரெக்டாக எய்ம் பண்ணி மேலே தூக்கி சுட்டிருந்தாங்கன்னா உயிரே போயிருக்கோன்றாங்க. இந்த தேர்தல் நெருங்குற நேரத்தில் ஒரு கட்சி வேட்பாளர் சார்ந்து எவ்வளோதான் மக்களுக்கு கோபம் இருந்தாலும் அனுதாபம்ன்ற ஒன்று அந்த வேட்பாளர் மேலே விழுந்துருச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த அனுதாபங்கள் அப்படியே வாக்கா மாறும். இது உள்ளூர் அரசியலை மட்டும் கிடையாதுங்க, உலக அரசியலுக்கே பொருந்துற ஒரு உண்மைதான். ஆக்சுவலாக இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வோ ஒரு ஸ்டண்ட்டாக அமைஞ்சிருக்கலாமோ, ஒரு டிராமாவாக அமைஞ்சிருக்கலாமோ அப்படின்னு பல பேரும் கருத்துக்களை தெரிவிக்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக பாகிஸ்தானை பாண்டுகிட்டு இருக்காங்களே அவங்க தரப்பு அரசியல்வாதிகள். ஆனால் இதுக்கு மத்தியில் மக்கள்கிட்ட இவருக்கான அனுதாபால பெருசாக வீச ஆரம்பிச்சிடுச்சு. சீக்கிரம் தேர்தலை நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்லி பயங்கரமாக கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே. ஆக்சுவலாக இந்த அனுதாபால இந்த கோஷம் இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தா பெரிய கனெக்டே நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதுவும் மக்கள்ல இப்போ இம்ரான் கானை உச்சக்கட்ட ஹீரோ மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்தாதான் பாகிஸ்தான்ல துப்பாக்கி தோட்டா சத்தங்கள் அடங்குன்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது பத்தாதுன்னு பல்வேறு உலக நாடுகள் இருக்குல்லங்க, அந்த நாடுகளோட தலைவர்கள்லாம் இவருக்காக ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது போல ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம், நீங்க சீக்கிரமா குணமடைஞ்சு வெளியே வந்துருவீங்க, அரசியல் பாதைக்கு திரும்புவீங்க, அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் வச்சு பார்த்தா உலக நாடுகளே இம்ரான் கானுக்கு ஆதரவா இருக்க மாதிரி தான் தெரியுது. இந்த ஒரு நிகழ்வு சார்ந்த அடுத்த கட்ட தகவலை இப்போ எனக்கு கிடைச்சிருக்கு. அதாவது தாக்குதல் நடத்தினது ஒரு ஆள் கிடையாது, ஒரு சிலர், ஓகேவா, ஒரு சிலர், அது எத்தனை பேருன்னு கரெக்டா சொல்லல, ஒரு சிலர் தாக்குதல் நடத்திருக்காங்களாம். இத்தனை பேர் கையில எப்படி துப்பாக்கி போயிருக்கும்? இந்த பெரிய டவுட் நம்மளுக்கே வருதுல. இதுல எப்படி அவங்க விசாரணை அறிக்கை முடிச்சு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ண, அது வரைக்கும் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதுல தாக்குதல் நடத்தின ஒருத்தரை இந்த இளைஞர் பிடிச்சதை நம்ம பார்த்தோம். இன்னொரு நபர் பார்த்தீங்கன்னா அவரும் சிக்கியிருக்காப்புல, அவர் அடிச்சே கொண்டிருக்காங்களாம். இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை, பார்க்கல. இப்போதைக்கு பாகிஸ்தான் ஊடகங்கள் தரப்புல இருந்து இந்த தகவல் வெளியாயிருக்கு. அடிச்சு கொல்லப்பட்ட நபர் ஒருத்தர் விட்டுருங்க, இந்த பாதுகாப்பா பிடிச்சாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவரை போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, எதுக்காகப்பா நீ தாக்குதல் நடத்தின, நீ எதுக்காக இம்ரான் கானை நோக்கி சுட்ட அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நபர் சொன்ன பதில்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா இவருக்கு பின்னாடி யாருமே இல்லைன்றதை நிரூபிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இந்த நபர் தான். பார்க்க எவ்வளோ அப்பாவியாக இருக்கார் பாருங்க. கிச்சானா இழிச்சவாயனா அதுதான் ஞாபகம் வரும். ஆனால் இவர் தான் இப்பேற்பட்ட தாக்குதலை அரங்கேற்றி இருக்கிறதா மிகப்பெரிய அளவுக்கு ஆதாரத்தோட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த போலீஸ் அபிஷியல்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, இவர்கிட்ட வாக்குமூலம் வாங்குறாங்களே அதை அப்படியே வீடியோவா பதிவு பண்ணி வெளியிட்டாங்க. எங்கன்னா நடக்குமா இது? போலீஸ் கஸ்டடியில் சொல்ற ஒவ்வொரு தகவலையும் வெளியே அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வர மாட்டாங்க. ஆனால் இந்த நபரை வீடியோவில் பேச வச்சு வெளியிட்டிருக்காங்க. இதனோட விளைவு போலீஸ் அபிஷியல்ஸ் ஒரு சிலரை அந்த நாட்டு அரசு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கு. எப்படி எங்களை கேட்காம நீங்கள் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் ஒரு அரசியல் பிளே பண்ணப்பட்டிருக்கு, உங்களுக்கு புரியும் நம்புறேன். இப்போ இம்ரான் கானுக்கு இது போல் ஆயிடுச்சு அப்படின்னா யார் மேலே சந்தேகம் வரும்? ஆண்டுகிட்டு இருக்க அரசு மேலே தான். அப்படி சந்தேகம் வந்துட்டா மக்களோட கோபம் ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு எதிராக திரும்பும். தேர்தல் நெருங்கிடுச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு, வாக்குகள் மாறவா செய்ய அவங்களுக்கு ஆதரவா. ஸோ இதெல்லாம் மனசுல வச்சு பாகிஸ்தானோட ஆண்டுகிட்டு இருக்க அரசு கூட இந்த வேலையை பார்த்துருக்கலாம். அதாவது நீங்களே வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்து போட்டுருங்க, நான் உங்களை சஸ்பெண்ட் பண்ற மாதிரி பண்றேன், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், ப்ரொசீஜர் பெருசாக ரொம்ப நீண்டு போகாம திரும்ப வேலையை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சிருக்கலாம். இது ஒரு யூகம் தான். ஆனால் இதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா போலீஸார் இவ்வளோ ரிஸ்க் எடுத்தலாம் இம்ரான் கானுக்காக அப்படின்னு சொல்லிட்டுலாம் வெளியிட்டிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோ வெளியானதும் மக்களுக்கு அரசு மேல இருந்த அந்த சந்தேகம் இருக்குல்ல, அதை அப்படியே தீர்ந்துருச்சுங்க. அப்படி என்னென்னலாம் ஒரு வீடியோல சொல்லியிருக்காரு தெரியுமா? மக்களை imran khan தவறா வழி நடத்திக்கிட்டு இருக்காரு, எனக்கு இது பிடிக்கல, ஒரு பாகிஸ்தான் பிரஜையா எனக்கு இது பிடிக்கல, ஆத்திரத்துல ஒரு கொலை பண்ண திட்டம் போட்டேன், அதனாலதான் லாகூர்ல இருந்து நான் துப்பாக்கி எடுத்துட்டு கிளம்புனேன், என்னோட பைக்ல கிளம்புனேன். பேரணி கிட்ட நான் வந்ததும் அங்க பக்கத்துல என்னோட உறவினர் வீடு ஒன்று இருந்துச்சு, அங்க நான் பைக்கை நிறுத்திட்டு பேரணியில கூட்டத்தோட கூட்டமா மிங்கிள் ஆயிட்டேன். அதுக்கப்புறமா இம்ரான் கானை நோக்கி சுட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் அங்க இருந்தவங்களாம் சேர்ந்து என்ன பிடிச்சிட்டாங்க. என்னோட நோக்கம் இம்ரான் கானை கொல்றது மட்டும்தான் அப்படின்னு ஓப்பனா வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல அந்த குறிப்பிட்ட வீடியோ பதிவுல. இந்த லாஸ்ட் லைன் தான் நீங்க கவனிச்சு பார்க்கணும். இந்த வீடியோவோட சாராம்சம் இதுதான். எனக்கு பின்னால யாரும் கிடையாது, நானா ஆத்திரப்பட்டேன், நானா வந்து கொல்ல முற்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் என்ன மாதிரி அரசியல் அங்கே ப்ளே பண்ணப்பட்டு இருக்குன்னு. ஒரு மோட்டார் சைக்கிள் ஷோரூமோட ஓனர் தான் இந்த சுட்டார்னு சொன்ன பாருங்க இந்த நபர். அப்பேற்பட்ட வேலை ஒரு பக்கம் பக்கத்தில் இருக்கிறப்ப இந்த அளவு உயிரை துச்சமாக மதிச்சாருன்னா ரிஸ்க் எடுப்பாங்களா? இவர் எடுத்திருக்காருன்னா உண்மையிலேயே ஆத்திரமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? சரி ஓகே, அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். பாகிஸ்தான்ல இப்போ அசாதாரண சூழல் நிலவி இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இம்ரான் கானுக்கு பாகிஸ்தான் மக்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த ஆதரவை விட அதிகப்படியான ஆதரவு இப்போ குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அனுதாபம் அப்படியே ஆதரவா மாறுது. இதே ஆதரவு தான் ஓட்டுகளா மாறும். வெயிட் பண்ணி பாருங்க. இந்த மக்களை கோவத்துல இப்ப என்ன பண்ணிருக்காங்க, இந்த பாகிஸ்தான் ராணுவத்துக்கு சொந்தமான பீரங்கி டேங்க்ல இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் அடிச்சு உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. வீடியோஸ்லாம் வெளியே வந்திருக்க சம்பந்தமா எல்லாரும் பீரங்கி டேங்க் அப்படியே சுத்து போட்டு அது மேலே ஏறி நின்று கையில கிடைக்கிற கல்லெல்லாம் வச்சு அது மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீப்பந்தம் இருக்குல்ல, அது வரைக்கும் போட்டு அதை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இரவு பகல் பார்க்காம போராட்டங்களே மக்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல நம்மளோட நாயகன் இம்ரான் கானுக்கு நடந்துருச்சு, இது ஆளும் கட்சியினரோட சதிதான், இந்த அரசு நாம இப்படியே நிலைக்க விடக்கூடாது, ஆட்சி கவிழ்ப்பை நாம கொண்டு வந்தே ஆகணும், அது இதுன்னு பல கோஷங்களை எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
அரசுக்கு சம தலைவலி ஏற்பட்டிருக்கு. இந்த கலைபுரங்கள் எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. imran khan சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரால் இப்போதைக்கு பேச முடியாது, ரெஸ்ட் தேவை அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுறுத்திருக்காங்க. இதனால இம்ரான் என்ன பண்ணிருக்காப்புல, ஒரு அறிக்கையை தயார் பண்ணி இவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. இவங்களாம் அந்த இயக்கத்துல இருக்க முக்கியமான நபர்கள், கட்சி சார்ந்து சொல்றேன். இவங்க தான் imran khan சார்பில் இருந்து அவர் எழுதி கொடுத்த அறிக்கையை பிரஸ் முன்னாடி படிச்சு காமிச்சாங்க. அப்ப என்னென்ன சொன்னாங்கன்னா, இந்த விஷயத்துல பிரைம் அக்யூஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஎம்னு சொல்லியிருக்காரா imran khan, பிரைம் மினிஸ்டர். பாகிஸ்தானை ஆண்டுகிட்டு இருக்கிற மேல டைரக்டா குற்றம் சுமத்திருக்காரு. பிரைம் அக்யூஸ்ட், பிரைம் மினிஸ்டர் எப்படி சேர்ந்திருக்கு பாருங்க. இவர் மட்டுமாங்க, பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் அண்ட் இன்டெல் ஆபீசர் இவங்க எல்லாரும் தான் இந்த சதிக்கு பின்னாடி இருக்காங்கன்னு imran khan அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருக்காராம். அதை அவங்க படிச்சு காமிச்சிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு எதிராக எஃப்ஐஆர் பதிவு பண்ணி விசாரணை பண்ணணும்னு imran khan கேட்டிருக்காப்லையா. நாடளாவிய போராட்டத்துக்கு PTI அவரோட கட்சிங்க, இந்த கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். மருத்துவமனைக்குள்ள இருக்கும் போதே இவ்வளோ பெரிய போராட்டத்துக்கு அரேஞ்ச் பண்றாருன்னா வெளியே வந்துட்டாருன்னா ஓகே. இந்த நேரத்துல இந்த சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட மாகாணம், அந்த மாகாண அரசு போலீஸுக்கு ஒரு மிகப்பெரிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது போல இம்ரான் கானுக்கு எப்படி இது நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, யாரால நடந்துச்சு, இந்த உண்மை என்ன, இதை கண்டுபிடிக்கணும். பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. ஏன்னா துப்பாக்கியோட சிலர் அங்க வந்திருக்காங்கன்னா எங்கேயோ பாதுகாப்பு பேரியர் இருக்கு, அது என்ன, இதுக்கான காரணம் என்ன, அதையும் கேட்கறாங்க. இது எல்லாத்தையும் விசாரிச்சு விரிவான அறிக்கை ஒன்றுத்த சீக்கிரமா தாக்கல் பண்ணணும்னு அந்த மாகாண அரசு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. நம்ம பங்காளி தேசம் சார்ந்த இவ்வளவு பெரிய ஒரு ஹாப்பனிங் நடந்திருக்குன்னா இந்திய வெளியுறவுத்துறை இது சம்பந்தமா ரியாக்ட் பண்ணாமையா இருப்பாங்க? பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம இந்திய வெளியுறவுத்துறை என்ன சொல்லுதுன்னா, இம்ரான் கானை சுட்ட விவகாரம் இருக்குல்ல, இதை நாங்க உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அங்க நடக்கிற ஒவ்வொரு எஸ்கலேஷனையும் ஒவ்வொரு நகர்வையும் நாங்க அந்த அளவு உற்று நோக்கிட்டு இருக்கோம். இதுல என்னென்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் புதிய தகவல்களை வெளியிடப்படுதோ அதை சார்ந்து இந்திய அரசோட நிலைப்பாடு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட்டுங்க இது. அண்மையில imran khan அவர்கள் பேசுறப்போ ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணாப்ல, அதை இந்த நேரத்துல நான் சொல்ல விரும்புறேன். என்ன சொன்னாரு, இந்தியாவில ஆரம்பிச்சு இஸ்ரேல் வரைக்குமே என் மேல லவ்வை பொழியறாங்க, அன்பை அந்த அளவுக்கு செலுத்துறாங்க அப்படின்னு சொன்னாரு. இது உண்மையான்னு கேட்டீங்கன்னா கைண்ட் ஆஃப் அப்படிதான் சொல்ல முடியும். ஆக்சுவலா இவர் ஒரு கிரிக்கெட் வீரராக இருந்ததாலேயே உலகளாவிய ரசிகர்களை சம்பாதிக்க முடிஞ்சது இவரால். அண்ட் அவ்வப்போது பல கூட்டங்கள்ல இந்தியாவுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காரு, நிறைய வாட்டி பேசியிருக்காரு. இது பாகிஸ்தான்ல இருக்க உள்ளூர் அரசியல்வாதிகள் விமர்சிக்கிற அளவுக்குலாம் போச்சு. என்ன பாகிஸ்தான்ல பிரதமராக இருந்துகிட்டு இந்தியா புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அது இதுன்னு. ஸோ இதையெல்லாம் மனசுல வச்சுதான் இவர் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயத்தை நாம உண்மை நம்பலாம். அடுத்து, இப்போதைய அரசியல்வாதிகள் மேல உலக நாடுகளுக்கே பெரிய வெறுப்பு ஏற்பட்டிருக்கதா சொல்றாருங்க. என்னையும், இதுதான் முக்கியம், என்னையும் கூடிய விரைவிலேயே படுகொலை செய்ய வாய்ப்பு இருக்கிறதா சொன்னாப்ல. இப்ப ரீசெண்டா சொல்லியிருந்தார் இதெல்லாம். ஆனா இப்ப பாத்தீங்களா படுகொலை முயற்சி. மக்களே, இந்த கண்டனை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். 2007வது வருஷம் பாகிஸ்தான் பிரதமர் பெனாசிர் பூட்டோ இதே மாதிரி ஒரு பப்ளிக் ரேலி அப்பதான் படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. ஆக்சுவலா 2022வது வருஷம் நாம அந்த ஒரு விஷயத்தை அப்படியே பிளாஷ்பேக் போயிட்டு வந்திருக்க மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா இந்த மனுஷனை உயிரோடு பார்த்துருக்க முடியாது. எப்படியோ தப்பிச்சு வந்திருக்காப்புல, அது வரைக்கும் ஆசுவாசம்.
பழி தங்கள் மேலதான் விழும் அப்படின்னு ஆளுங்கட்சிக்கு தெளிவா தெரியும். இப்ப நான் ஒருத்தனை திட்டிகிட்டே இருக்கேன், திடீர்னு அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சு, மர்மமான முறையில உயிரிழந்துட்டான் அப்படின்னா போலீசார் யாரை சந்தேகிப்பாங்க? ஆப்வியஸா என்னதானே, லிட்டரலா இங்கே தான் அதையும் சொல்றேன். ஆளுங்கட்சிக்கு இந்த விஷயம் நல்லா தெரியும், இந்த நேரத்தில் எதனா அவருக்கு ஆயிடுச்சுன்னா நம்ம தான் மாட்டுவோன்னு தெரிஞ்சு அவங்க இது போல ஓப்பனாக ஒரு முயற்சியை முன்னெடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? எனக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ பிறகு எப்படி தாக்குதல் நடந்திருக்கு? அதுவும் அந்த குறிப்பிட்ட சிக்கிற நபர் எதுக்காக திருப்பி திருப்பி சொல்லணும், இதில் நான் மட்டும்தான் இருக்கேன், எனக்கு பின்னாடி யாருமே இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு எங்கேயோ இடிக்குது மக்களே. அதுவும் இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான விஷயம், இம்ரான் கானோட வலது காலில் காயம்பட்டிருக்கு, இடுப்புக்கு மேலே எந்த இன்ஜுரியும் கிடையாது. ஓகே, புரிஞ்சிருக்கும் நம்புறேன் உங்களுக்கு. இதோட உண்மைத்தன்மை என்னன்றதை வெளியே வரதாச்சும் பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.